வணக்கம். என்று நம்ம பார்க்க போகிறது இந்த குடற்புழுவை பற்றி தான். பொதுவாகவே நாய்களுக்கு பார்த்திங்கன்னா கொக்கி புழு, அதே மாதிரி நாடா புழு, அப்புறம் உருண்டை புழு, ஹார்ட் வார்ம்னு ஒன்று புதுசாக இருக்குது நாய்களுக்கு மட்டும். அது எதனாலன்னு தெரில, நம்ம இப்போ தான் கேள்விப்பட்டிருக்கோம். இந்த ஆடுகளை பொறுத்த வரைக்கும் இந்த 3 புழுக்கள் இருக்கும். உருண்டை புழு, கொக்கி புழு, நாடா புழுன்ற மாதிரி ஒரு 3 வகையில் இருக்கும். அதுவும் இல்லாமல் இந்த நாய்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஒரு புழு மட்டும் வித்தியாசமாக இருக்குது. நம்ம பொதுவாகவே ஆடு மாடு கோழி எது வளர்த்தாலும் சரி, அதே மாதிரி நாய் எந்த கால்நடை வளர்த்தாலும் சரி, நம்ம வந்து அதுக்கு குடற்புழு கண்டிப்பான முறையில் கொடுத்து வளர்க்கணும். அப்படி குடற்புழு கொடுத்தா தான் அதனுடைய வளர்ச்சி சீராக இருக்கும். அதுவும் இல்லாமல் அதனுடைய வயிற்றுக்குள்ளே இருக்க குடற்புழு எல்லாமே வெளியில் வரும். அப்படி வெளியில் வந்தால் தான் அதனுடைய வளர்ச்சி ரொம்பவும் நன்றாக இருக்கும். ஏன்னா அது வந்து முழுக்க முழுக்க நம்ம நாய்களோட வளர்ச்சியை வந்து தடை செய்யும். அதனால் நம்ம வந்து உடற்புழு நீக்கம் கண்டிப்பான முறையில் பண்ணி ஆகணும். இதை பார்த்திங்கன்னா மருந்துனா எப்படி சொல்கிறதுனா, இந்த மாத்திரைகள் வாங்கி போடலாம். ஒவ்வொரு ப்ரைஸ் லிஸ்ட்டில் இருக்குது. ஸ்டார்டிங்கில் 10 ரூபாயில இருந்திருக்கு. அல்பெண்டாசோலு, ஃபென்பெண்டாசோலு, அதே மாதிரி இதுக்கு மேலேயும் 40 ரூபாய்க்கு, 80 ரூபாய்க்கு அந்த மாதிரி இருக்குது. ரிசல்ட்டு நம்ம பக்காவாக இருக்கும் நம்ம அதிகமான அளவில் போனோம்னா. அதுவும் இல்லாமல் இந்த நாய்களை பொறுத்த வரைக்கும் அதனுடைய வாய்ப்பகுதியில் எப்படின்னா நுணுக்கி போடணும். பவுட்ரு மாதிரி ஃபார்ம் பண்ணி அதை கரைச்சி அப்படியே வாய்க்குள்ளே போடுறாப்புல போடணும். இது உணவு கூடயும் ஒரு சில பேர் கலந்து போடுவாங்க. ஆனால் உணவு ரொம்ப கம்மியான அளவில் போட்டு போடணும். கிட்டத்தட்ட ஒரு 100 கிராம் அந்த அளவு கம்மியாக போட்டுட்டு அதில் கூட கலந்து கூட வைக்கலாம். ரொம்ப அளவுக்கு அதிகமாக வச்சு வைக்கக்கூடாது. அதுவும் இல்லாமல் இந்த டிவார்மிங் பண்ணும்போது டிவார்மிங் பண்ணிவிட்டு சாப்பாடு அதிகமான அளவில் வைக்கக்கூடாது. ஒரு 1 மணி நேரம் 2 மணி நேரம் அப்புறம் தான் வைக்கணும். ஏன்னா அப்படின்னா தான் அதனுடைய வேலைகள் நன்றாக செய்யும். அதனால் நம்ம இந்த மாதிரி மெத்தடை ஃபாலோ பண்ணணும். நம்ம நாய்களை பொதுவாகவே இப்படி தான் இது பண்ணிகிட்ருக்கோம். அதுவும் இல்லாமல் ஒரு 3 மாதத்துக்கு ஒரு தடவை டிவார்மிங் பண்ணுவாங்க ஒரு சில பேர். ஒரு சில பேர் 6 மாதத்துக்கு ஒரு தடவை டிவார்மிங் பண்ணுவாங்க. பொதுவாகவே இந்த பெரிய நாய்கள், அதாவது 1 வருடம் 2 வருடம் ஆயிடுச்சுன்னா அதுகளுக்கு நம்ம வந்து 6 மாதத்துக்கு ஒரு தடவை டிவார்மிங் பண்ணலாம். அதுவே ரொம்ப ஒரு நல்ல மெத்தட்னே சொல்லலாம். இந்த குட்டி நாய்களுக்கு தான் ஒரு 3 மாதத்திற்கு ஒரு முறை டிவார்மிங் பண்ணணும். ஏன்னா குட்டிகளில் தான் அதிகமான அளவில் இந்த குடற்புழு தாக்கம் இருக்கும். அதனால் நம்ம இந்த குட்டிகளில் தான் நம்ம வந்து அதிகமான அளவில் பண்ணணும். அதே மாதிரி ப்ராப்பராக நீங்கள் வந்து தடுப்பூசியும் போட்டு வளங்க, அதுதான் ரொம்ப நல்லது. ஏன்னா நாய்களுக்கு அதிகமான அளவில் வியாதி பரவிக்கிட்டு இருக்குது. குறிப்பாக இந்த வெறி நாய்க்கு ஊசி போடுவாங்க ARV, அதுவும் அப்புறம் DHP 7 in 1 இப்போ ரீசெண்டாக 9 in 1ன்னுலாம் வந்திருக்கு. நம்மளுக்கு எந்த பட்ஜெட் சிறந்ததோ அந்த இதை போட்டுக்கலாம். போடும்போது நம்ம குட்டி நாய்களுக்காக இருந்துச்சுன்னா நம்ம 2 தடவை போடணும். ஒரு மாதம் கேப் விட்டுட்டு ஒரு 45 நாள் இல்லாட்டி 2 மாதத்துக்கு அப்புறம் ஒரு குட்டிக்கு நம்ம ஊசி போடுறோம்னா நம்ம அதுக்கப்புறம் ஒரு மாதம் கேப் விட்டுட்டு திரும்ப அதே ஊசியை திரும்ப போடணும். அதுக்கப்புறம் ஒரு 3 மாதம் கழித்து நம்ம வந்து ARV போடணும். நம்ம டாக்டர்கிட்ட போய் கேட்டாலே போதும், அவங்க ஒரு இதை ஷெட்யூல் மாதிரி போட்டு கொடுப்பாங்க. அதை நம்ம ஃபாலோ பண்ணாலே போதும். நாய்களுடைய இதை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி தான் வரும். இந்த சிப்பிப்பாறை நாய்களை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு ஒரு லோ மெயின்டெனன்ஸ்னே சொல்லலாம். ஏன்னா இதுக்குன்னு நம்ம அதிகமான அளவில் எதுவுமே வாங்கினதில்லை. எப்படின்னா ஷாம்பு இந்த மாதிரி கூட வாங்கினதில்லை. ஃப்ளோர் கிளீனர் வந்து வச்சுருக்கேன். ஆனால் அதுவும் ரொம்ப யூஸ் பண்ணுற மாதிரிலாம் தெரில. ஏன்னா இதனுடைய யூரின் முதற்கொண்டு வீட்டுக்குள்ளே போக மாட்டேங்குது. ரொம்பவும் ஒரு அறிவு வாய்ந்த நல்ல நாயாக இருக்குது. வாக்கிங் கூப்பிட்டு போவேன், அந்த டைமில் தான் இதனுடைய யூரின் அதே மாதிரி டாய்லெட் எல்லாமே அங்கே தான் வெளியில் போயிட்டுருக்கு. வீட்டுக்குள்ளே எந்த இதுவும் செய்கிறதில்ல. சின்ன பிள்ளையில செஞ்சிட்ருந்தேன், இப்போ திருந்துட்டேன்னா நம்ம இப்போ வாக்கிங் கூப்பிட்டு போகிறோம், அதனால இவனுக்கு வந்து ஒரு மாற்றம் ஏற்பட்டு அங்கேயே போயிட்டுருக்கேன். வீட்டுக்குள்ளே எந்த விதமான துர்நாற்றம் எந்த விதமான இதுவும் இல்லை. நம்ம வீட்டில் தான் இருப்பேன். அதுவும் இல்லாமல் ரூம்குள்ளெலாம் வந்துட்டுலாம் போவேன். இவன் மேலே ஒரு வாடையும் அடிக்காது. அதுதான் ஒரு நல்ல விஷயமா இருக்குது இவங்களை சிப்பிப்பாறை நாட்டு நாய்களை பொறுத்த வரைக்கும். அதுவும் இல்லாமல் இந்த இங்கிலீஷ் ப்ரீடெல்லாம் பார்த்தீங்கன்னா அளவுக்கு அதிகமாக இந்த எச்சல்களை கீழே விட்டுட்டு தெரியும். இந்த நாய்களை பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி பிரச்சனை இல்லை. ஏன்னா எச்சலை கீழே விடுற வாய்ப்பே இல்லைன்னு தான் சொல்லணும். அது எந்த அளவுக்கு ஓடிட்டு வந்தாலும் சரி, எந்த அளவுக்கு இது பண்ணிட்டு வந்தாலும் சரி, இந்த எச்சலை வடிய விடுற பிரச்சனையே இல்லை. நம்ம அனுபவத்தில் தான் சொல்லிகிட்ருக்கோம். ரொம்ப ஒரு நல்ல நாயாக இருக்குது. அதுவும் இல்லாமல் வேகம்லாம் பயங்கரமாக இருக்குது. நம்மளை இழுத்து போட்டு போயிடுவான் போல இருக்கு. ஆள் பார்க்க தான் ஒல்லியாக இருக்கேன், ஃபாஸ்ட்டாக அந்தளவுக்கு ஒரு இதாக இருக்கேன். ஏன்னா ஃபுல்லாகவே வேட்டைக்கு இருந்தவங்க, அதுவும் இல்லாமல் ஒரு ஓட்டத்துக்கு சொந்தமானவங்கன்ற மாதிரி தான் இருக்கேன். ரொம்பவும் நல்லா இருக்கவங்க வாங்கினோடனே கொஞ்சம் நம்மளுக்கே பிரிஸ்காக இருக்குது. ஏன்னா ஃபஸ்ட்டு ஒரு இங்கிலீஷ் ப்ரீடு நாயை தான் வச்சு நம்ம வாக்கிங் கூப்பிட்டு போவோம். அப்போ போகும்போது அது கொஞ்சம் மெதுவாகவே போகும். அதுக்கும் இதுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்குது. ஏன்னா அதே மாதிரி உங்களுடைய பண்ணைகள், அதே மாதிரி ஆடு மாடு கோழி ஏதாச்சும் நீங்கள் விற்பனை செய்யணும்னா நீங்கள் நம்ம நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணலாம். நம்ம இலவசமாகவே பண்ணித்தரோம். எப்படின்னா நீங்கள் வீடியோ அனுப்பிச்சி விட்டாலும் சரி, இப்போ நம்ம நேரில் வந்தாலும் சரி, நம்ம சுற்றி இருக்க வட்டாரம் கொஞ்சம் கிட்டக்க இருந்துச்சுன்னா ரொம்ப நல்லது. அப்படி கொஞ்சம் தூரமாக இருந்துச்சுன்னா அதுக்கு மட்டும் நம்ம வந்து கொஞ்சம் பெட்ரோல் காசு மாதிரி வாங்குறாப்புல இருக்கும். அதுவும் இல்லாமல் நாயாக இருக்கட்டும், நாய் பண்ணையாக இருக்கட்டும், இல்லை ஆட்டு பண்ணையாக இருக்கட்டும், இல்லாட்டி கோழி பண்ணையாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு விற்பனை வாய்ப்பு கம்மியாக இருந்துச்சுன்னா நீங்கள் கண்டிப்பான முறையில் சோசியல் மீடியாவில் அதிகமான அளவில் நீங்கள் இருங்க. அது ஒரு நல்ல இதாக இருக்கும். ஏன்னா நம்ம சோசியல் மீடியாவை வச்சு தான் நம்ம போன தடவை நாய்கள் வந்து சிப்பிப்பாறை நாய் வந்து குட்டி போட்டுச்சு. நம்ம அதில் தான் நம்ம வந்து இது பண்ணோம். குறிப்பாக இந்த யூடியூப்பு அப்புறம் ஃபேஸ்புக்கில் தான் நம்ம வந்து அதிகமான அளவில் வரவேற்புகள் இருந்துச்சு. அந்த 5 நாயும் இவங்க தான் கொடுத்தோம். ஏன்னா ஒரு நல்ல ரெஸ்பான்ஸ் இருக்குது. ஃபஸ்ட்டு இது ஒரு பொழுதுபோக்காக தான் இருந்துச்சு. ஆனால் இப்போ இருக்க காலகட்டங்களில் இதுவே ஒரு நல்ல வாய்ப்பாக இருக்குது. நம்மள்ட்ட இருக்க பொருளை கொடுக்குறாப்புல நல்லா அவங்களும் வளர்ந்து வந்துட்டாங்க. விரைவில் அவங்களோட சின்ன பையனோட அப்டேட் இருக்கும். நம்ம ஒரு தம்பிகிட்ட கேட்டிருக்கோம், அவனும் ஃபோட்டோ போட்டுவிடுவான். விரைவில் நம்ம அதையும் போட்டுவிடுவோம். அதுவும் இல்லாமல் நம்ம அண்ணன்ட்ட இன்னும் ஒரு 5 குட்டி போட்டாப்புல இருக்குது. உங்களுக்கு சிப்பிப்பாறை குட்டி எதுவும் தேவைன்னா கண்டிப்பாக நம்பரில் கான்டாக்ட் பண்ணுங்கள். அதுவும் இல்லாமல் இந்த சிப்பிப்பாறை நாய் பெஸ்ட்டுன்னு தான் சொல்லணும். ஏன்னா லோ மெயின்டெனன்ஸ், ரெண்டாவது தயிர் சோறு போட்டால் தயிர் சோறு சாப்பிடுது. அப்புறம் சிக்கன் ரைஸ் போட்டால் சிக்கன் ரைஸ் அதை வழக்கமாக சாப்பிட்றது தான். ஆனால் ஒரு வருடத்துக்கு மட்டும் நம்ம வந்து சிக்கன் ரைஸாக போட்டு இது பண்ணணும். ஏன்னா அதனுடைய வளர்ச்சி வந்து இந்த ஒரு வருடம் இல்லாட்டி 1.5 வருடத்துக்கு பிறகு தான் இருக்கும். அதுக்கப்புறம் அதனுடைய வளர்ச்சியெல்லாம் ஒரு ஸ்டாண்டர்டாக தான் இருக்கும். ஸ்டேபிளாக அவ்வளோதான். இந்த ஹைட்டு தான் வரும், இந்த லென்த்து தான் வரும். 1.5 வயசில் வளரக்கூடியது தான் நம்மளுக்கு வந்து ரிசல்ட்டு. அதுக்கப்புறம் ஃபுல்லாமே நம்மளுக்கு வந்து கொஞ்சம் அந்த ஃபிக்ஸடாக வச்சுட்டு அப்படியே அதனுடைய பாடிக்கு எந்தெந்த தேவையான புரதச்சத்தோ அதை மட்டும் தான் எடுத்துக்கிறோம். அந்த டைம் கூட நம்ம வந்து ஒரு வாரத்துக்கு 2 முறை நம்ம வந்து சிக்கன் ரைஸ், அப்புறம் 2 நாள் வந்து தயிர் சோறு போடலாம். அப்படின்றபோது நம்மளுக்கு கொஞ்சம் செலவுகள் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அதனால அந்த மெத்தடை கூட ஃபாலோ பண்ணிக்கலாம். இதுவும் ஒரு நல்ல மெத்தட்னே சொல்லலாம். ஆனால் குட்டிகளில் நீங்கள் கம்மியான முறையில் சாப்பாடுகளை போடாங்க. ஏன்னா புரதச்சத்து அளவு கம்மியாக போச்சுன்னா அதனுடைய வளர்ச்சிகள் கண்டிப்பான முறையில் தடை செய்யும். அதுவும் இல்லாமல் கண்டிப்பான முறையில் நீங்கள் குடல் புழு பண்ணிடுங்க. குடல் புழு நீக்கம் பண்ணால் தான் அதனுடைய வளர்ச்சியும் நன்றாக இருக்கும். இந்த ரெண்டும் பண்ணாலே போதும், நம்ம நாய்களுக்கு வந்து ரொம்பவும் அபார வளர்ச்சி இருக்கும். நம்ம அந்த மாதிரி தான் பண்ணிட்டு வரோம். இப்போதைக்கு நம்ம நாய் வந்து 30 இன்ச்சு வரை இருக்குது. இன்னும் வளரும். ஏன்னா இன்னும் ஒரு 4 மாதம் பிறகு இருக்குது. 1.5 மாதம் நிறைவடைய, 1.5 வருடம் நிறைவடைய இந்த மாதிரி இருக்குது. அதனால் பொறுத்திருந்து தான் நம்மளும் பார்க்கணும். நம்ம கொடுக்குற சாப்பாடு எல்லாமே இந்த சிக்கன் ரைஸ் தான் கொடுத்துட்ருக்கோம். அதுவும் இல்லாமல் உங்களுக்கு நாய்கள் எதுவும் நீங்கள் பெண் நாய் வச்சுருக்கீங்கன்னா ஸ்டெட் பண்ணணும்னா நம்மள்ட்ட கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம இதான் ஃபஸ்ட் டைமு, குறிப்பாக இந்த ஸ்கூபிக்கு இதான் ஃபஸ்ட் டைமு நம்ம விதைகள் விற்றுட்டு வந்துட்ருக்கோம். அகத்தி, கோயவஸ் 29, வெளி மசால் சவுண்டல். உங்களுக்கு விதைகள் எதுவும் தேவைன்னா கண்டிப்பான முறையில் கான்டாக்ட் பண்ணுங்கள். கடைகளை விட நம்ம கம்மியான விலையில தான் கொடுத்துட்ருக்கோம். அதுவும் கொரியர் மூலமாக உங்கள் வீடு தேடியே வரும்.
நம்ம நம்பர் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். கண்டிப்பான முறையில் கான்டாக்ட் பண்ணுங்கள். தேவைன்னா நீங்கள் 4 பேர்த்திட்ட விசாரித்து பார்த்துட்டு கூட வாங்கிக்கலாம். இந்த இங்கிலீஷ் ப்ரீடுக்கு நம்ம தமிழ்நாட்டு ப்ரீடு எவ்வளோ பரவாயில்லன்னு தான் சொல்லணும். தொடர்ந்து ஆதரவு தாங்க. நன்றி, வணக்கம்.